சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாகி ததோ நரசிம்ம தேவாத் பரோ நகசி தஸ்மா நரசிம்ம சரணம் பிரத்யாக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் இன்றைய ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆடி மாதம் 8ஆம் நாள், ஆங்கில தேதி 24/7/2024 புதன்கிழமை. இன்று சதய நட்சத்திரம் இரவு 10:14 வரைக்கும், திருதியை திதி காலை 10:57 வரைக்கும், பிறகு சதுர்த்தி திதி வருகிறது. இன்று சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நன்னாள். இன்று கடக ராசிக்கு சந்திராஷ்டம நாள். 12 ராசிகளுக்கும் இன்றைய கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பொறுத்தவரையிலும் 6ஆம் இடத்த அதிபதி சந்திர பகவான் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும், கடன் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நாள். இருந்த போதிலும் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து பேதம் ஏற்படும். எடுக்கின்ற காரியங்களில் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. 11th ஹவரில் வேணால் கடைசி முதல் சுற்று, இரண்டாவது சுற்று வேணால் கடைசியாக சக்ஸஸ் ஆகும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் உண்டு. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரக்கூடிய ஒரு நாள். கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு நாளாக இருக்கிறது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். ஏன்னு சொன்னால் 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். இருந்த போதிலும் நண்பர்களால் பிரச்சனைகள் ஏற்படலாம். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க பழகி கொள்ளுங்கள். விட்டு கொடுத்து போங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள் கிட்ட விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி தொழில் சிறப்பாக விளங்க போகிறது. ரெட்டிப்பு வருமானம் கிடைக்க போகிறது. உத்தியோகம் பார்க்குற இடத்துல ரொம்ப இன்வால்மெண்ட்டாக வேலை பார்த்து நல்ல சம்பாத்தியம், சந்தோஷம், மற்றவர்களால் பாராட்டக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக உண்டு. செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் இன்றைக்கி சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு நாள். மொத்தத்தில் இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கி ஓரளவுக்கு பேசுவதில் எச்சரிக்கையாக இருக்கணும். எல்லா இடத்திலும் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.